வணக்கம் தமிழ் உறவுகளை, நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். இன்னொரு காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டி கேப்டன் மாற்றம், BCCI அதிரடி. அதாவது தென்னாப்பிரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு உள்ள இந்திய கிரிக்கெட் அணியானது அங்கு நடைபெற்று வரும் 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரின் முதல் போட்டியில் இன்னிங்ஸ் மற்றும் 32 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. இதனால் தென்னாப்பிரிக்கா மண்ணில் முதல் முறையாக டெஸ்ட் தொடரை வெல்லும் வாய்ப்பை மீண்டும் இழந்து உள்ளது india. குறைந்தபட்சம் தொடரை சமன் செய்யும் கடைசி போட்டியில் வென்றாக வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு உள்ளது. முன்னதாக செஞ்சூரியன் நகரில் நடைபெற்ற முதல் போட்டியில் சுமாரான பேட்டிங் பவுலிங் என்பதை தாண்டி ரோஹித் சர்மாவின் கேப்டன்சி தோல்விக்கு காரணமாகவும் அமைந்து உள்ளது. குறிப்பாக இரண்டாவது நாள் உணவு இடைவேளையில் பும்ரா மற்றும் சிராஜ் ஆகிய முதன்மை பவுலர்களை பயன்படுத்தாத Rohit Sharma தடுமாறிக்கொண்டு இருந்த பிரசித் கிருஷ்ணா, சர்துல் தாகூர் ஆகியோரை பயன்படுத்தி சுமாராக கேப்டன்சி செய்ததும் தோல்விக்கு முக்கிய காரணம். அதே போல விராட் கோலிக்கு பின் புதிய கேப்டனாக பொறுப்பேற்ற அவரது தலைமையில் சொந்த மண்ணில் மட்டுமே வெற்றிகளை பெறும் india 2023ஆம் ஆண்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் உட்பட வெளிநாடுகளில் மோசமாக செயல்பட்டு வருவது ரசிகர்களை கவலையில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில்தான் ஆஸ்திரேலியா போன்ற வெளிநாடுகளில் மகத்தான வெற்றிகளை பெற்றுக் கொடுத்து டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்தியாவை வீறு நடை போட வைத்த Virat Kohli ஏன் ரோஹித்துக்கு பதிலாக கேப்டனாக இருக்கக்கூடாது என்று முன்னாள் வீரர் பத்ரிநாத் அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளார். இது பற்றி தனது யூடியூப் பக்கத்தில் அவர் பேசியது என்னவென்று பார்த்தால், டெஸ்ட் கேப்டனாக Virat Kohli மகத்தான சாதனைகளை வைத்துள்ளார். கேப்டனாக 52க்கும் மேற்பட்ட சராசரியில் அவர் 5000 ரன்களுக்கு மேற்பட்ட ரன்களை குவித்துள்ளார். குறிப்பாக ஆஸ்திரேலியாவில் தொடரை வென்று கொடுத்த அவர் Graeme Smith, Ricky Ponting, Steve Waugh ஆகியோருக்கு பின் அதிக வெற்றிகளை குவித்த கேப்டனாக சாதனை படைத்துள்ளார். இருப்பினும் ஏன் அவர் டெஸ்ட் அணியின் கேப்டனாக இல்லை என்றும் நான் இந்த நியாயமான கேள்வியை கேட்கிறேன். அவர் சிறந்த டெஸ்ட் பேட்ஸ்மேன். Rohit Sharma மற்றும் Virat Kohli ஆகியோருக்கிடையே எந்த ஒப்பீடும் கிடையாது. டெஸ்ட் கிரிக்கெட்டில் பெரிய வீரரான Virat Kohli உலகில் அனைத்து இடங்களிலும் ரன்களை அடித்துள்ளார். மறுபுறம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் பலவீனமான Rohit Sharma இன்னும் தன்னை தரமான வீரராக நிரூபிக்கவில்லை. அடிக்கடி அணியில் உள்ளே வெளியே இருந்து வரும் Rohit Sharma வெளிநாடுகளில் இன்னும் சிறந்த துவக்க வீரராக தன்னை நிரூபிக்கவில்லை என்றும், அப்படி இருந்தும் அவர் ஏன் அணியில் இருக்கிறார் என்று ரோஹித் சர்மாவை விளாசியுள்ளார். இந்த நிலையில்தான் தற்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டி இந்திய அணியின் கேப்டன் மாற்றம் செய்யப்பட உள்ளது. அதன்படி மீண்டும் டெஸ்ட் கேப்டனாக Virat Kohli வரவுள்ளதாகவும் BCCI தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணி விட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.